அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம்.
சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதுக்கு இடம் கொடுங்கள்.
ஆ ம் இடம் கொடுங்கள்.
அவன் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான்.
ம்
அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது.
இருக்கிறது.
அவன் தீர்க்கதரிசியாய் இருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழுப்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவது இல்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெ உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான்.
ம் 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 ஆ இல்லை இல்லை என்றும் ம் குறித்து இப்படி சொன்னான்.
இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார்,
இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார்.
தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம்.
இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாயிருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. இந்த இயேசுவை பிதாவாகிய தேவன் எழுப்பினார். இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாக இருக்கிறோம். அவர் எழுதினவர் வந்து சரியான வார்த்தையை போட்டு தான் எழுதியிருக்கிறாரு. இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாக இருக்கிறோம். சத்தமா சொல்லுவோமா? இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாக இருக்கிறோம். அதுதான் நம்முடைய ஆண்டவர் உயிர்த்தெழுந்தது நிமித்தமாக, மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தது நிமித்தமாக இன்றைக்கு அவர் உயிர்த்தெழுதலை குறித்த வல்லமையின் சாட்சியாக இன்னைக்கு நம்ம தான் வச்சிருக்கிறார். இந்த பூமியில இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை எல்லாம் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை முழுவதும் நம்பி அவருடைய வல்லமையின்படி வல்லமையை முழுவதுமாக சார்ந்து புதிய ஏற்பாட்டின்படியான ஒரு சா சாட்சியாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும்படி ஆண்டவர் இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு பண்ணின அவருடைய வல்லமைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமையை பற்றி நாம் அற்பமாக நாம் எண்ணுகிறோம். ஆனால் ஒரு தேவ மனுஷன் இருந்தார். அவர் வந்து கையில் ஒரு டேமரின் மட்டும்தான் கையில் வச்சிருப்பார். அவர் பாட்டு பாடுவார். ஒரு பாட்டு, என்ன பாட்டு? இயேசு என்னை கைவிட மாட்டார், இயேசு என்னை கைவிட மாட்டார், கடும் புயல் வரினும் பெருங்காற்று வீசினும் அவர் என்னை கைவிட மாட்டார், இயேசு என்னை கைவிட மாட்டார், அவர் என்னை கைவிட மாட்டார், கடும் புயல் வரினும் பெருங்காற்று வீசினும் அவர் என்னை கைவிட மாட்டார்.
இது நம்ம பாடின போது இப்போ எப்படி கொஞ்சமாவது அசைவு நமக்குள்ளே இருந்ததா இல்லையோ, நம்ம மனசுக்குள்ள ஏதாவது ஏதாவது ஆவியானவர் கிரியை செய்தாரோ இல்லையோ, ஆனால் அவர் அந்த டேமரின் வச்சு பாட்டு பாடினார்னா அங்கே இருக்கக்கூடிய பிசாசுங்களெல்லாம் ஆடும். பிசாசுங்களை எல்லாம் வெளியில் ஓடி வந்துடும். முன்னாடி வந்து எல்லாம் அப்படியே விழுந்து கிடக்கும் எல்லா பிசாசுங்களும். அப்போ இயேசு என்னை கைவிட மாட்டார் என்கிற வெறும் பாட்டு வகையில் அல்ல, ஆண்டவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாக இப்படிப்பட்ட பாடல்கள் எல்லாம் நம்ம பாடி பாட நிச்சயமாக நாம் பிசாசினுடைய வல்லமைகளை எல்லாம் மேற்கொள்ள முடியும். நாம் மேற்கொள்வதற்கு வேற குறுக்கு வழியெல்லாம் ஒன்றும் இல்லை. இயேசுவினுடைய நாமத்தை உயர்த்தி பாடி மகிமைப்படுத்தணுமானா எந்த பிசாசும் துரத்தி அடிக்கப்பட முடியும்.